மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஒரு டாக்டர், லேடி டாக்டர் தாங்க ஓட்டியிருக்காங்க. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வெறும் ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ஸோ நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, ஐம்பத்தோராயிரம் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இது வெறும் ஐம்பத்தோராயிரம் தான் ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு லேடி டாக்டர் ஓட்டுனது. நீங்கள் என்ன டவுட்னாலும் இதை ஷோரூம்லேயே விட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வெறும் ஐம்பத்தோராயிரம் மட்டுமே ஓடின ஒரு சூப்பரான வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையருங்க. டிசையர் அப்படின்னாலே பெரிய வண்டி, ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. செடன் டைப் வண்டி. பின்னாடி பார்த்தீங்கன்னா பூட்லாம் உங்களுக்கு பெருசாக இருக்கும், நீங்கள் நிறைய லக்கேஜ் வைக்கலாம். லாங் டிரைவ் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. ஒரு அஞ்சு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு சூப்பரான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏன்னா இது பெட்ரோல் வண்டி, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. விஎக்ஸ்ஐனால உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock, seat cover, inbuilt set எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர், இது வரைக்கும் showroom service record, lady doctor ஓட்டுனது. வெறும் ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலுமே பிராண்ட் நியூ போட்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த வண்டியை பற்றி சொல்லவே அவ்வளோ ஆசையா இருக்கு. ஏன்னா வண்டி அப்படி இருக்குங்க, சும்மா ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இது வரைக்கும் ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு லேடி டாக்டர் அந்த அளவு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து. பெட்ரோல் வண்டி வேற. ஸோ நீங்க செகண்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் வண்டி எடுக்கிறது இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்கும். இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க, புது சீட் கவருங்க. சீட் கவர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இம்பிள்டு செட்டு எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர்ல தான் இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர். இவங்க லொக்கேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்ல அந்த ரயில்வே பாலம் ஏறி இறங்கினோன்னா அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீ வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கோம். நீங்க ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி. ஸோ டிசையர் அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு அருமையான வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், செலவுங்கிறதே வைக்காது. ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்கள், சூப்பரான ஒரு எக்ஸ்டீரியர். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறது, வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறது இதுதான். ஸோ அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டயர்ஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு அந்த டெப்த்து. பிராண்ட் நியூ புதுசு, எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. அப்படியே இன்டீரியர் போகலாம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷனு, நாலு பவர் விண்டோ, விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு. பார்த்தீங்கன்னா சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. எப்படி பாருங்கள், சூப்பரான seat cover. So seat cover இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பிள்ட் செட்டு வந்துடும். ஏசி எல்லாம் குளு குளு குளுன்னு இருக்குங்க. என்ன மாதிரி ஒரு வண்டி தெரியுமாங்க, வேற லெவலில் இருக்குது இந்த வண்டி. இந்த பைசா தான் நானே எடுத்துகிட்டு போயிருவேன், அந்தளவு ஒரு சூப்பரான வண்டி. Five speed manual gear box வந்துடும். ஸோ ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். பெட்ரோல். ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. சீட் கவர்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க, நல்ல வண்டி.
பெட்ரோல் வண்டி பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். டிஎன் இருபத்தி நாலு Maruti Suzuki Swift Dzire. So நல்ல வண்டிங்க, எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். ஸோ நாலுமே பிராண்ட் நியூ புதுசு தான். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிலாம் காமிக்கிறேன். நாலு பவர் விண்டோ. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வண்டியோட கீ. இது வரைக்கும் ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள். ஸோ நாங்கள் சொல்கிற கிலோமீட்டர் பொய் கிடையாது. நீங்கள் ஷோரூமில் விட்டு கூட எடுத்துக்கலாம். ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒர்த்து. ஸோ வண்டியோட என்ஜின் பாருங்கள், அப்படியே சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே பண்ண தேவையில்லைங்க. வண்டியோட நாய்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க வண்டியோட நாய்ஸ் கேளுங்க. வண்டியில் நாய்ஸே இல்லைங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, சிங்கிள் ஓனர், வெறும் ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர் மட்டும் ஓடின வண்டி, வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் உங்களுக்கு இந்த அளவு குவாலிட்டியான வண்டி கிடைக்காது. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் முன்பணம் கட்டி இந்த வண்டி எடுத்துக்கலாம். என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் பிரைஸ் தான்.